அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே அதிகப்படுத்தியிருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இங்கே சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது மத்திய சென்னை தொகுதியில போட்டியிடுகின்ற நமது கூட்டணியாகிய எஸ்டிபியின் வேட்பாளர் அருமை சகோதரர் தகலான் பாகவி அவர்களை நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். நம் நாட்டிலே வாழ்கின்ற பெரும்பான்மையான இந்துக்களானாலும் சரி, சிறுபான்மையை சேர்ந்த இஸ்லாமியர், கிறிஸ்துவர்கள் மற்றும் வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்தால்தான் நாடு வளம் பெற முடியும். குறிப்பாக தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ நாம் அனைவரும் சகோதர பாசத்துடன் பழகி வருகிறோம். இதை பிரிக்க மோடி போன்ற சில மதவாத சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. அதை முறியடிக்கின்ற விதமாக இந்த தேர்தலிலே மதவாதத்தை முறியடிக்கின்ற விதமாக, ஜாதியவாதங்களை முறியடிக்கின்ற விதமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பரிசு பெட்டகம். அதுபோல தமிழ்நாட்டு நலனை புறக்கணிக்கின்ற காங்கிரஸ் திமுக கூட்டணியும் இந்த தேர்தலிலே புறக்கணிக்க வேண்டும். ராகுல் காந்தியை பிரதம வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியை அறிவிக்காத நேரத்தில் கூட்டணி கட்சிகளாகிய கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. கேரளாவிலே ராகுல் காந்தி போட்டியிடுகின்ற தொகுதியிலேயே அவரை தோற்கடித்து விடுவோம், அவரை தோல்வியடை செய்வோம் என்று அங்குள்ள முதல் அமைச்சரே சொல்கின்ற அளவிற்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடுகின்றன. இப்படி இருக்கையில் எப்படி ராகுல் காந்தியை பிரதமராக்க முடியும் என்பதை ஸ்டாலின் தான் நமக்கு விளக்க வேண்டும். காரணம், தமிழ்நாட்டு நலன்களை, குறிப்பாக நமது காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை அறிமுகப்படுத்தியதே காங்கிரஸ் இயக்கம்தான். அதனால்தான் சொல்கிறேன், தேசிய கட்சிகளை நம்பாமல், அது காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதாவாக இருந்தாலும், கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும், தமிழ்நாட்டின் நலனிலே அவர்களுக்கு அக்கறை இல்லை என்பது கடந்த பல ஆண்டுகளாக நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். தமிழகத்தின் நலனிலே, தமிழகத்தின் உரிமைகளுக்காக போராடுகின்ற அம்மாவின் தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். அருமை சகோதரர் ஜெகலான் பாகவி அவர்களை நமது பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.